தென்னிந்திய புத்தக பீடம் பபாசிக்கும் பள்ளிக்கல்வித்துறைக்கும் பொது நூலகத்துறைக்கும் திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகத்திற்கும் இந்த அழகான புத்தக கண்காட்சியினை பல்வேறு பொறுப்புகளிலிருந்து நடத்தி கொண்டிருக்கிற பேராளுமைகளுக்கும் என்னுடைய இளைய பிள்ளைகள், தம்பி தங்கைகள் உங்கள் அனைவருக்கும் சான்றோர்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் புத்தக கண்காட்சி. ஏன் இந்த தனிப்பெரும் புத்தக கண்காட்சி அப்படின்னா, உண்மையிலே இந்த புத்தக கண்காட்சி யாருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய சூழல் கடமை இருக்கிறதோ அது இங்கு நிறைவேறி இருக்கிறது. உண்மையிலே நான் படிக்கிற காலகட்டத்திலலாம் உங்களை மாதிரி சின்ன பிள்ளைகளாக இருந்தப்பெல்லாம் புத்தக கண்காட்சிகள் நடக்கலை. நானாக வந்து அது மாதிரி பங்கெடுத்ததில்லை, கூட்டங்களை பார்த்தது கிடையாது. பார்த்துருந்தா இன்னமும் நான் நிறைய படிச்சிருக்கலாமோ அப்படின்னு உங்களை பார்க்கும்போதெல்லாம் ஆசையாக இருக்குது. நீங்களாம் இந்த அளவுக்கு மேடை ஏறி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துகிறீங்க. உண்மையிலே உங்களுக்கெல்லாம் மனசார பாராட்டுதல்களையும் கைத்தட்டுதல்களையும் தர வேண்டும். அந்த அவந்திகா பாப்பா என்ன பண்ணுறாங்க, அழகாக ஒரு விஷயத்த பண்ணாங்க. அதுக்கப்புறம் நித்யஸ்ரீ அவங்களுடைய முப்பத்தெட்டு மாவட்டத்துடைய பேர் சொல்கிறாங்க. அந்த பாப்பா, நான் படிக்கும் போது இருபத்தெட்டு மாவட்டம் தான் இருந்தது, முப்பத்தெட்டு மாவட்டம் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்லும்போது யோசிக்க வேண்டியதாக இருக்குது, தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ரெண்டு கவிதையை கூட மனப்பாடமாக சொல்ல முடியல, எழுதிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் நித்யஸ்ரீ அவ்வளோ பெரிய கதையை ஒவ்வொன்றா திரும்ப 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 அந்த நினப்போடவே இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க. அந்த இதிகாசனா பாப்பா அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பக்கம் இளையராஜா மெட்டுக்கும் வீணை இசைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் நான் ரெடி தான் வரவா அப்படின்னா அந்த ஒரு அதிரடி மிசைக்கும் வீணை இசைக்கிறாங்க. அவ்வளோ திறமைகளோடு இன்றைக்கி குழந்தைகள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே நீங்கள் நடத்துகிறீங்க. உங்ககிட்ட பார்க்க பார்க்க உண்மையிலே இந்த மேடை வருங்காலத்தினுடைய கையில் நிம்மதியாக ஒப்படைக்கப்படுகிறது என்று நம்பலாம் தாராளமாக. ம் சரி, நான் ரெண்டு மூணு கதை புத்தகங்கள் எழுதியிருக்கேன். அந்த கதைகள்லாம் எதை பேசுது, அந்த கதைகள்லாம் ஏன் எழுதணும் அப்படின்னா, உண்மையிலே நம்ம சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை இது மாதிரி கதைகளாகவோ கவிதைகளாகவோ பதிவு பண்ணுறப்ப அது நமக்கு மட்டுமான படைப்பாக இல்லாமல் எல்லாருக்குமான கதையாக இருக்கும். சரிங்களா? அந்த வகையில் நம்மளுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய பல்வேறு மனித வாழ்க்கை நிகழ்வுகளை எல்லாத்தையும் படைப்பாக கொண்டு வர இலக்கியமா, இல்லை வேறு ஏதாவது கலைகளா, இல்லை நீங்கள் செய்யக்கூடிய இந்த தனித்துவமான திறமைகளா கொண்டுட்டு வர வேண்டிய அவசியம்னா கூடுதலாக நிறையவே இருக்குது. நம்ம மாவட்டம் அவ்வளோ எளிமையான சின்ன மாவட்டம் ஒன்றும் கிடையாது.
திருவண்ணாமலை தென்பெண்ணை செய்யாறு தெல்லமுத நீரோட்டம், மலைபடுகடாம் நன்னனின் வரலாற்று போராட்டம், சாத்தனூர் அணையின் சாகச நீர்மட்டம், சவ்வாது மலையின் சந்தன மணமூட்டம், இப்படி ஏகப்பட்ட பெருமைகள் கொண்ட மாவட்டம் நம் மாவட்டம். ஆனால் இந்த பெருமைகளே இன்னும் அதிகப்படியான அளவுக்கு வெளியில் தெரியாத ஒரு உலகமாக தான் நம்முடைய சூழல் இருந்துகிட்ருக்கு. இது நிறைய வெளியே தெரிய வேண்டிய அவசியம் இருக்குது. ஏதோ அண்ணாமலையார் கோயில், இல்லை மலைபடுகடாம், அந்த நன்னன்ற அரசன், சரிங்களா, இல்லை நான்கு நடுகற்கள், ஒரு சாத்தனூர் டேம் அப்படின்ற அளவில் மட்டுமே இந்த விஷயங்கள் போயிடக்கூடாது. நம்முடைய மாவட்டத்தினுடைய பெருமை பல்வேறு வகையில் வெளியே தெரிய வேண்டிய அவசியம் இருக்குது. இலக்கியத்தில் கூட வட்டார மொழி இலக்கியங்கள் அப்படின்னு தனித்துவமாக பார்க்குறப்போ திருவண்ணாமலை ஒரு வடார்காடு மாவட்டம், தொண்டை மண்டல மாவட்டம் அப்படின்ற ஒரு களத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் அந்த அளவுக்கு வெளியே தெரியல. ஒரு திரைத்துறையில் இந்த மாவட்டத்தினுடைய பங்களிப்பு அதிகமாக தெரியல. ஒரு விளையாட்டுத்துறையில் நம்ம விளையாட்டு வீரர்களுடைய அந்த அளவுக்கு அதுலேயும் வந்து நம்ம மாவட்டம் தெரியல. அரசியலை மட்டும் அமைச்சர் ஏ வேலு அவர்கள் இருக்கிறதுனால அது மட்டும் ஓரளவு திருவண்ணாமலை அடையாளமாக தெரியுது. இது நம்ம பல்வேறு வகையில் தெரிய வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டம் அது மாதிரி நம்மளை நாம் முன் வச்சுக்கணும். முன் வச்சுக்கிட்டா தான் நாம் எங்கே இருக்கோம், எது மாதிரியான விஷயங்கள் செய்கிறோம், நமக்குன்னு தனித்துவம் என்ன அப்படின்ற அடையாளம் வெளியே தெரியும். இல்லைன்னா நம்மக்கிட்ட இருக்கிற இந்த சின்ன அருமை பெருமைகள் கூட அடிபட்டு போகும். இதை நம்ம செய்யணும். ஒன்றும் இல்லை, சென்னையிலேருந்து கிளம்பி வரேன். இரவு கிளம்பி விடிய காலை ஒரு மூணு மூன்றரை மணிக்கு வந்து திருவண்ணாமலையில் இறங்குறேன் பேருந்து நிலையத்தில். இறங்கினபடியே அப்படியே மேற்கால பார்த்தா நம்ம மலை, அண்ணாமலை மலையினுடைய அழகான ஒரு காட்சி. அந்த காட்சியை பார்க்குறப்ப தான் மனசுக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே ஒரு உயிரே வருது. என்னதான் வந்து வெளியூரில் போயிட்டு வாழ்க்கை வாழ்ந்தாலும் படித்தாலும் சாதித்தாலும் நம்ம மண்ணுக்கு வரும்பொழுது தான் அந்த உயிர்ப்பு நமக்கு கிடைக்குது. இப்போ அந்த மனசு உயிர்ப்படுது இல்லைங்களா, உண்மையிலே அங்கே தான் உயிரோட வாழற மாதிரி இருக்குது. அதுதான் எனக்கு அந்த அர்த்தராத்திரி மூணு மணி மூன்றரை மணிக்கு தான் எனக்கு உண்மையான விடியல் மாதிரியே தெரியுது. ஏன்னா மண் கொடுக்குற மகிமை அது மாதிரி. எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அந்த சந்தோஷம் கிடைச்சிடாது. இல்லை எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அதுக்கு தகும். எல்லாத்தையும் விலை பேசக்கூடிய காலமாக கட்டமாக இன்றைக்கி மாறி போச்சு. ஏன்னா வாழ்க்கையில் பணத்தினுடைய அவசியம் அந்த அளவுக்கு நமக்கு தேவை தேவை தேவைன்னு சொல்லிட்டு திரும்ப பணமை நம்ம கையாண்டுட்டே இருக்கோம். தமிழில் நிறைய நூல்கள்லாம் இருக்குது. பாப்பா கேட்குதா? நாலடியார் திருக்குறள் படிக்கிறீங்களே, திருக்குறள் மாதிரி நாலடியார் அப்படின்னு ஒரு நூல் இருக்குது. அந்த நூலில் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? வடிவிலா வையத்து மன்னிய மூன்றில் நடுவனது எய்த இருதலையும் எய்தும், நடுவனது எய்தாதான் எய்தும் உழைப்பெய்து அடுவது போலும் துயர்.
இந்த உலகம் இருக்குல்ல, வடிவில்லாத உலகம், எந்த ஒரு குற்றமே இல்லாத இயற்கை நல்ல உலகம். இந்த உலகத்தை குற்றமாக்குறது, கரையாக்குறது, தப்பு பண்ணுறதுலாம் நம்ம மனுஷங்க தான். இப்படி இந்த குற்றமில்லாத உலகத்தில் என்றைக்குமே காலகாலமாக நிலச்சிருக்கிற பொருள் மூணு விஷயம் இருக்குது. என்ன தெரியுங்களா? ஒன்று அறம், இன்னொன்று பொருள், பணம், அது மாதிரியான பொருள், இன்னொன்று இன்பம், நம்மளுடைய மகிழ்ச்சி. இந்த மூணுத்தில் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, எது? இந்த பொருள். இந்த பொருளும் பணமும் இருந்தால் முன்னாடி பின்னாடி இருக்கக்கூடிய அறம், இன்பம், இந்த ரெண்டுத்தையுமே நம்மளால் வந்து அடைய முடியும். பணம் இருந்தால் என்ன பண்ணலாம்? நாலு பேருக்கு தேவையானதை கொடுக்கலாம், உதவிகள் செய்யலாம், அறம் கொடுக்க முடியும். பணம் இருந்தால் நம்ம சந்தோஷமான விஷயங்களை அனுபவிச்சுக்க முடியும், இன்பம் தூக்க முடியும். ஆனால் அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த பணம் பொருள் இல்லைன்னா நம்ம கொல்லன் பற்றையில் அந்த உலைக்களத்தில் இரும்பை காய வச்சு பழுக்க நல்லா காய வச்சு காய வச்சு சமாட்டி கொண்டு மேலே மேலே அடிப்பாங்க பாருங்க. அது மாதிரி இந்த வாழ்க்கையில் நம்மளை அடிபட வேண்டிய விஷயமா நமக்கு வாழ்க்கை அமைஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு பணம் நம்ம வாழ்க்கை போட்டு நம்மளை மெல்லுது அப்படின்னு வந்து நாலடியார் சொல்லுது. இதே மாதிரி ஒரு நீதி இலக்கியம், அறம் சொல்லக்கூடிய இலக்கியம் நீதி வெண்பா என்ன தெரியுங்க சொல்லுது? என்னடா அந்த பணத்தோட பெரிய தலையெழுத்தா போச்சு, பணம் வேணுமே, துன்பம் தரக்கூடிய பணமாக இருக்கே, இது போய் போய் உழைச்சி உழைச்சி சம்பாதிக்கணும், கஷ்டப்படணும்னாலும் அதுக்கும் துன்பமாக இருக்குது. சரி, சம்பாரிச்ச பணத்தை பாதுகாத்துக்கலாம், பத்திரமா வச்சுக்கணும், வீட்டுக்குள்ள பீரோ வச்சுக்கலாம், நகையாக வச்சுக்கலாம் அப்படின்னா அதுவும் துன்பமாக இருக்குது, பாதுகாக்கிறதும் துன்பமாக இருக்குது. சரி, செலவு பண்ணிடலாமா அப்படின்னா நப்பா அது முருங்கைக்கீரை முப்பது ரூபா விற்குது அப்படின்னு சொல்லிட்டு செலவு பண்ணுறதுக்கு நமக்கு மனசு வரல, இந்த பணத்தை செலவு பண்ணவும் முடியல. சரி, யாருன்னா நாலு பேர் கொடுத்தலாமா? ஆ, நான் சம்பாரிச்சது எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரித்தேன், என்னுடைய பணம், இது யாருக்கு நாலு பேருக்கு நம்ம ஏன் கொடுக்கணும்? கொடுக்குறதும் கஷ்டமாக இருக்குது, சம்பாதிக்கிறதும் கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா, செலவு பண்ணுறதும் கஷ்டமாக இருக்குது, பாதுகாக்கிறதும் கஷ்டமாக இருக்குது, நாலு பேர் கொடுக்குறதும் கஷ்டமாக இருக்குது. என்னடா அந்த பணத்தினுடைய தொல்லை பெருந்தொல்லையாக போச்சு அப்படி இன்னொரு நூல், இன்னொரு உலகம் நீதி வெண்பா சொல்லுது. அப்போ அந்த பணம் என்பதை மீண்டும் மீண்டும் வாழ்க்கையில் இந்த இலக்கியங்கள் வேற வேற வகையில் மென்று கொண்டிருக்கிறது. எவன்டா கண்டுபிடிச்ச அந்த பணத்தைன்ற அளவுக்கு நம்ம போட்டு மண்டையில் அடிச்சிக்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி மனித உலகத்தினுடைய கண்டுபிடிப்புகள் அது மாதிரி எக்கச்சக்கமாக ஏராளமான கண்டுபிடிப்புகளாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் எதுக்காக, யாருக்கு, என்ன வகையில் பயன்படணும், அந்த விஷயங்கள் எல்லாமே தெளிவாக அப்படியே நடக்குதா அப்படின்னா அது இல்லை, கேள்விக்குறியாக இருக்குது இல்லையா? பிரெஞ்சு கவிஞர் ஒருத்தர் இருக்கார், ராக் பிரவர் அப்படின்னு அவருடைய பேர். சொற்கள்னு ஒரு கவிதை தொகுப்பு எழுதுறார், சரிங்களா? அந்த கவிதை தொகுப்பில் சொல்கிறாரு, மனிதனை சிதைக்க என்னவெல்லாம் மனிதனே கண்டுபிடிக்கிறான். மனிதனை சிதைக்க என்னவெல்லாம் மனிதனே கண்டுபிடிக்கிறான். என்ன பைத்தியக்காரத்தனம் இது! ஆனால் எல்லாமே அமைதியாய் போய் கொண்டிருப்பதால் தான் வாழ்ந்து கொண்டிருப்பதாக நம்புகிறான் மனிதன். ஆனாலும் ஏற்கனவே அவன் கிட்டத்தட்ட இறந்து விட்டான். நம்ம நடபணமாக தான் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு உலகம். என்ன பண்ணுறாங்க? செல்ஃபோன் கண்டுபிடிச்சாங்க, அதில் யூடியூப் கண்டுபிடிச்சாங்க. யூடியூப்புக்குள்ளே என்ன பண்ணாங்க? இப்போ நாம ஷார்ட்ஸ் கண்டுபிடிச்சாங்க. அந்த ஷார்ட்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம்? குழந்தைகள் நீங்கள்லாம் பார்க்கும்போது நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய அந்த குறு ஒளிபரப்புகள் நடக்கலை. எல்லாம் போட்டு கொட்டி கவுக்கிறதாவும் அடிக்கிறதாவும் உங்களுக்கு இயல்பாக செயற்கையாக உங்களுக்கே அந்த விருப்பங்கள் அன்பு ஆசையெல்லாம் வராத மாதிரி அவங்களா புகுத்துறாங்க. குழந்தைகளுடைய சிந்தனையை இந்த ஷார்ட்ஸ் மாதிரியான குறு ஒளிபரப்புகள்லாம் கெடுக்குது இல்லையா? ஐயா கூட நம்ம குப்புசாமி ஐயா கூட சொன்னார் இல்லைங்களா, காபித்தூள் பாக்கெட்டுடைய கதை இல்லைங்களா? இந்த நீங்கள் லேஸ் பாக்கெட் சாப்பிட்றீங்களே இல்லையா, லேஸ் பாக்கெட் சாப்பிட்றீங்க இல்லை, அது மாதிரியான வேறு வேறு சின்ன சின்ன பொருள்கள் எல்லாமே சாப்பிட்றீங்க. கடையில் கொடுத்து அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு கொடுத்து அந்த பாக்கெட்டை வாங்கி பார்த்தா எவ்வளோ பெருசு இருக்குது, இவ்வளோ பெருசு இருக்குது அந்த பாக்கெட் இல்லையா? ஆனால் பிரித்தா புஷ்ஷுன்னு போயிடுதா? கடைசியில் எங்கே இருக்குது? இவ்வளோ நீட்டு தானே இருக்குது. நம்ம கஷ்டமாக இருக்குல்ல, என்னையா இவ்வளோ பெரிய பாக்கெட்டை பார்த்து நான் ஆசை ஆசையாக வாங்கினேன், அஞ்சு ரூபா கொடுத்தேன் இல்லையா? ஆனால் கடைசியில் பார்த்தா அதில் ஒன்றுமே இல்லை. ஒரு சீக்காத்தூள் பாக்கெட்டு, ஒரு ஷாம்பு பாக்கெட்டு, எதை நம்ம ஆசை ஆசையாக வாங்கினாலும் வீட்டு செலவுக்கு வாங்கினா கூட அது கடைசியில் கொஞ்சம் தான் நிற்குது. அப்போ எல்லாமே ஏமாத்து வேலையாக தான் தெரியுது. ஏங்க எங்களை ஏமாத்துறோம்? அஞ்சு ரூபாய்க்கு இந்த குட்டி பாக்கெட் தான் பாருங்கள், ஒரே ஒரு லாலிபாப் அஞ்சு ரூபா தான் அப்படின்னா அதையும் நாங்கள் அஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறோம்ல. நீங்கள் ஏங்க இவ்வளோ பெரிய பா பொட்டலத்தை பாக்கெட்டை காமிச்சு எங்களை ஏமாத்துறீங்க? சின்ன குழந்தைங்க தானே, எங்களே கஷ்டப்படுத்தணும் அப்படிலாம் நம்ம கேட்கணும்ல. இதை ஒரு கவிதை மாதிரி ஒருத்தர் ஏற்கனவே கேட்டிருக்கார் சரிங்களா? சன் டிவி இருக்குல்ல, சன் டிவியில் ஒரு பேட்டி எடுத்தாங்க. அந்த பேட்டி எடுத்தப்போ அந்த கவிதையில் சொல்கிறாங்க, காசு கொடுத்து காற்று வாங்கினேன், கம்பெனிக்காரர்கள் நல்லவர்கள், அதில் கொஞ்சம் சிப்ஸையும் போட்டு வைத்திருந்தார்கள் அப்படின்னு ரொம்ப கிண்டலாக சரிங்களா, அவங்க புத்தியில் உரைக்கிற மாதிரி ஒரு கவிதை மாதிரி எழுதுறாங்க. புரிஞ்சுதுங்களா? நான் காசு கொடுத்து நான் வாங்கினேன், காற்று வாங்கினேன், சிப்ஸாக வாங்கினேன் இல்லை, உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக காற்று தானே இருக்குது. காசு கொடுத்து காற்று வாங்கினேன், கம்பெனிக்காரங்க ரொம்ப தாராள மனசுப்பா, ரொம்ப நல்லவங்க. என்ன பண்ணியிருக்காங்க, அதில் கொஞ்சோண்டு நாலே நாலு சிப்ஸை மட்டும் உள்ளே போட்டு வச்சுருக்காங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய வியாபார உலகமோ சுற்றி இருக்கக்கூடிய அறிவு கெட்ட உலகமோ இந்த மனித சமூகத்தை உங்களை எல்லாரையும் என்ன பண்ணுது, அது மாதிரி தான் ஏமாற்றக்கூடிய ஒரு புத்தியோடு இருக்காங்க. நாம் இதிலிருந்து எப்படி மீண்டு எழணும், நாம் இதெல்லாம் எப்படி வந்து கேள்வி கேட்கணும். கம்பெனிக்காரன்ட்ட போய் நீங்கள் போய் கேட்க போகிறீங்களா? வேண்டாம், அந்த கடைக்காரங்கிட்ட கேளுங்க. அவங்க பாக்கெட் எடுத்து வந்து போடக்கூடிய அந்த வியாபாரிங்கிட்ட கேட்பாங்க, அவங்க கம்பெனிக்காரங்கிட்ட கேட்பாங்க இல்லையா? சின்ன வயசுலேயே நம்ம இதெல்லாம் வந்து புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை வேணும். அதனால தான் இந்த பாலியல் தொடர்பான இந்த சின்ன குழந்தைகளை கடத்தக்கூடிய கதைகள், இந்த நாடகத்தை கூட இங்கே போட்டாங்க இல்லையா? இந்த தமிழகத்தில் முக்கியமாக ஒரு மூன்று பிரச்சனைகள் இருக்குது நம்ம மாநிலத்தில். ஒன்று, பட்டாசு தொழிற்சாலையில் உங்களை மாதிரி குட்டி குட்டி பசங்களாம் படிக்க முடியாத பசங்களாம் தீப்பெட்டி தொழிற்சாலையிலையும் பட்டாசு தொழிற்சாலையிலையும் போயிட்டு வேலை செய்கிறாங்க. அவங்க குடும்பம் படிக்க வைக்கவே முடியல. போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, வேலை செஞ்சால் நாலு காசு கொடுப்பாங்க, ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு ஆசையாக போகிறாங்க. ஆனால் திடீர்னு ஒரு வெடி விபத்தாகி பட்டாசு தொழிற்சாலையை வெடித்து உங்களை மாதிரி இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களை என்ன பண்ணுறாங்க, அந்த பட்டாசு வெடிக்கிறப்போ அவங்களுடைய உடம்புல வச்சு கடைசியில் இறந்து போயிடுறாங்க. அவங்களுக்கும் உங்களை மாதிரி படிக்கணும்னு ஆசை இருக்கும்ல. இல்லை உங்கள் அப்பா அம்மா மாதிரி அவங்களுடைய அப்பா அம்மாவும் வேலைக்கு போய்ட்டு அது மாதிரி இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய உங்களுடைய நண்பர்கள்லாம் யார் பார்த்துக்குவா? கஷ்டம் தானே. அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதே மாதிரி இந்த கழிவுநீர் தொட்டி நம்ம போய் நம்முடைய ஆய் சிறுநீர் இதெல்லாம் போய் சேருது இல்லைங்களா, கீழே போய் தொட்டியில், அந்த தொட்டியில் இறங்கி சுத்தம் பண்ணக்கூடிய தொழிலாளர்கள் இருக்காங்க. அவங்க உள்ளுக்குள்ளே போய் இறங்கி தொழில் செய்ய அந்த வேலை செய்கிறப்போ அங்கே ஒரு விஷவாயு இருந்து அது தாக்கி அவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்குள்ளேயே செத்து போயிடுறாங்க. அவங்களும் நம்பிக்கையோடு தானே போய் தொழில் செஞ்சுருப்பாங்க. இன்றைக்கி வேலை செஞ்சு முடிச்சுட்டா திரும்ப மதியம் வெளியே வந்துடலாம், சம்பளம் கிடைக்கும், நம்ம வீட்டுக்கு போய் நம்ம குழந்தைகளுக்கு நிறைய வாங்கிட்டு போகலாம் அப்படிலாம் நினச்சிருப்பாங்கல்ல. அவங்களுக்கு அங்கே சாவு நடக்கும் தெரியுமா? தெரியாதுல்ல. அதே மாதிரி இங்கே தமிழகத்தில் நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டுருக்கு. இப்போ நம்ம சுற்றி நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள்லாம் திடீர்னு நம்ம வீட்டில் நடந்தால் நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பக்கத்து வீட்டில் நடந்தால் தெரியும், ஆனால் பக்கத்து ஊரில் நடக்கிறப்ப நமக்கு தெரியாது. அப்போ தெரிஞ்சுக்கிறப்போ நமக்கு எது தேவை அப்படின்னா, இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நாம் நிறைய புத்தகங்கள் படிக்கணும். புத்தகங்கள் படித்தாதான் உண்மையிலே நாம் எப்படி நாலு பேர் கூட பழகிறது, நம்ம எதை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் ஏன் இப்படி இருக்குது அப்படிலாம் நமக்கு புரியும் இல்லையா? நம்ம என்ன பண்ணதுக்கு புத்தகங்கள் படிக்கணும். தமிழ் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன தெரியுங்களா சொல்கிறாரு? நம்ம ஒரு பறவை இருக்கு இல்லைங்களா, பறவை கூட்டம், நிறைய புறாக்கள் கூட சேர்ந்து நாமளும் பறந்து போனால் நம்மளாலே ஒரு பறவை ஆகிட முடியுமா?
நம்மளால் அது கூட பறந்து போக முடியுமா? முடியாது இல்லை. எனக்கு பத்து காக்கா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நான் ஒரு காக்காவாக காக்கா கூட கூட பறக்க முடியுமா? முடியாது. எனக்கு தென்பெண்ணையாறு, செய்யாறு, பாலாறு அப்படின்னு நிறையா ஆறுகள் நதிகளாக தெரியும், நிறைய தண்ணி ஓடுது. அதெல்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான், என்னுடைய நண்பர்கள் அவங்களாம். ஆனால் அவங்க கூடலாம் பழகுனா நானும் ஒரு நதியாக ஓட முடியுமா? அது கூடவே முடியாது இல்லை. ஆனால் எனக்கு பத்து புத்தகங்கள் தெரியும், பத்து புத்தகங்களோட நான் பழகியிருக்கிறேன், பத்து புத்தகங்கள் வந்து எனக்கு நண்பர்கள். அந்த புத்தகங்களாக படித்தேன்னா நான் பதினோராவது புத்தகமாக மாற முடியும். எனக்குள்ளே நிறைய அறிவு வரும், நான் ஒரு புத்தகம் எழுத முடியும். கடைசியில் நான் பேசக்கூடிய பேச்சோ இல்லையா, நானும் உங்களை மாதிரி சின்ன பையனாக தானே வளர்ந்து வந்தேன் இல்லையா? இப்போ நான் பேசுகிறேன்ல, எப்படி பேச முடியுது? எப்படி இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியுது? அப்போ பத்து பறவையோட பழகுனா நம்மளால் ஒரு பறவையாக முடியாது. பறவையோட பழகி நம்ம பாசம் காட்ட முடியும். பத்து நதிகளோட ஆறுகளோட இயற்கையோட பழகினாலும் நம்மளால் மனுஷனாக தான் இருக்க முடியும். ஆனால் பத்து புத்தகங்களோட பழகுனா நம்ம பதினோராவது புத்தகமாக நாலு பேரால் நாமளே பெருமையாக பேசப்படுவோம், பெருமையாக படிக்கப்படுவோம் அப்படின்னு அந்த கவிஞர் அழகழகாக எழுதுறார். இந்த புத்தகம் இருக்குல்ல, இந்த புத்தகத்தை நம்ம விரித்து படித்து படிச்சுட்டு திரும்ப திரும்ப கவுத்து கவுத்து வச்சாலும் என்ன பண்ணோம், நமக்குள்ளே நிறைய அறிவு கொடுத்து, என்னடா இவன் நம்மளை கவுத்து கவுத்து வைக்கிறான், இவனை போய் நமக்கு அறிவு கொடுக்கலாமா அப்படின்னு புத்தகம் தப்பாக நினைக்குமா? நினைக்காது. நம்மளை நிமிர்த்தும், நிறைய அறிவு கொடுக்கும் இல்லையா? ஆக அந்த புத்தகங்கள் தான் நமக்கு நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுக்கும். நாமளே எப்படி பழகணும், எப்படி நடந்துக்கணும், ஒரு அப்பா அம்மா மாதிரி நமக்கு ஆசையாக சொல்லித்தரும். அதனால் புத்தகங்கள் படிக்கக்கூடிய பழக்கம் நமக்கு கண்டிப்பாக வேணும். சரிங்களா? எப்படி இந்த இலக்கியம் என்ன பண்ணும், புத்தகங்கள் படித்தா நம்ம ஏன் நிறைய விஷயங்களை எழுதணும் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வீடு கட்டுறது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது, இருக்கா இல்லையா? வீடு கட்டுறதுக்கு அதுக்கு செங்கலை வர வச்சு, ஜல்லியை வர வச்சு, மேஸ்திரிங்களை பிடிச்சி, இதெல்லாம் ஒரு பெரிய வேலையானா மேஸ்திரி கிட்ட வச்சுக்கிட்டு வீடு கட்டி முடிக்கிறது ஒரு பெரும்பாடாக இருக்குது இல்லையா? அவ்வளோ கஷ்டம். ஆனால் இந்த வீடு கட்டி முடிச்ச பிறகு அதுக்கு பிறகும் வந்து நமக்கு கடைசி விவசாயி மாதிரி கடைசி பில்லு அப்படின்னு ஒன்று வர வேண்டியிருக்கு, அதுவும் வராது, அதுக்கும் கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அப்போ இந்த வீடு கட்டி நம்ம மனசுக்குள்ளே ஏன்டா அந்த வீடு கட்டணும், ஏன்டா அந்த மேஸ்திரி வச்சோம் அப்படின்னு மனசு நொந்துக்கிற ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, இந்த நொந்துக்கிற வாழ்க்கையை ஒரு கவிதையாக எழுத முடியும். எப்படி? பூசு வேலை மேஸ்திரி அப்படின்னு ஒரு கவிதை. சரிங்களா? சொல்லாமா கவிதையை? கேட்குறீங்களா?
பூசு வேலை மேஸ்திரி அப்படின்னு ஒரு கவிதை கேள், ஒரு சின்ன கதை. இந்த மேஸ்திரிக்கும் வீடு கட்டக்கூடிய ஒரு ஆளுக்கும், தம்பிங்க பார்ப்பா, மேஸ்திரிக்கும் சரிங்களா வீட்டு சொந்தக்காரருக்கும் நடக்கக்கூடிய ஒரு சின்ன கதை. அவர் என்ன பண்ணுறாரு, வீடு கட்டுறவர், ஐயா மேஸ்திரி எனக்கு வந்து ஒரு அழகான சரிங்களா ஒரு பிள்ளையாரை பிடிச்சி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. பிள்ளையாரா? ஓ சரி சரி, உங்களுக்கு முழு முதற் கடவுளையே, முழு முதற் கடவுள் யாரு? பிள்ளையார் தான் சரிங்களா. பிள்ளையார்னாங்க முழு முதற் கடவுளையே உங்களுக்கு நான் தருவிச்சு தரேன், அழகாக செதுக்கி கொடுத்துறேன் பாருங்க அப்படின்னு மேஸ்திரி சொல்கிறாரு. சரியா? இவர் என்ன சொல்கிறாரு, கொஞ்ச நாளாக பிள்ளையாரை வந்து பிடிக்கிறார் மேஸ்திரி. இல்லைங்களே, இது கொஞ்சம் யானை மூஞ்சி மாதிரி இருக்கே, பிள்ளையார் மாதிரி முழுசாக தெரியலையே அப்படின்னு கேட்குறாரு. ஏங்க முழுசாக முடியல, நடுவுலே வந்து தொந்தரவு பண்ணிட்டே இருந்தால் எப்படிங்க பிள்ளையார் வரும் அப்படின்னு மேஸ்திரி கோவப்படுறாரு. சரி, இவர் ஏதோ சொல்கிறாரு, பார்த்துக்கலாம் அப்படின்றாரு. சரி, கார்த்திகை இருபத்தி அஞ்சாம் தேதி தொடங்கின வீட்டு வேலை திரும்பவும் கார்த்திகை நாலு வந்துடுச்சு. என்னாச்சு, ஒரு வருஷமே முடிஞ்சு போச்சு. கடைசியில் மேஸ்திரி என்ன பண்ணுறாரு, வீட்டுக்காரர் யாரை கேட்டார், என்ன பொம்மை கேட்டார்? பிள்ளையார் பொம்மை இல்லையா? அவர் என்ன சொன்னார், பிள்ளையார் பயங்கரமாக பக்காவாக முழு முதற் கடவுளாகவே கொடுத்துறனாரா. கடைசியில் யானை மூஞ்சி மாதிரி அப்படி இப்படி செஞ்சாரா. கடைசியில் வேலையெல்லாம் முடிஞ்சு என்ன பண்ணுறாரு, குரங்கை பிடிச்சி கையில் கொடுக்குறாரு, குரங்கு பொம்மையை. என்னையா அது குரங்கு பொம்மையை கொடுக்குற? நான் பிள்ளையாருக்கு மூக்கு வந்து மூணு இன்ச்சு கேட்டல, இங்கன்னா ரெண்டு இன்ச்சுக்கு தான் தருவேன் நீங்கள், இங்கே ஒரு ரெண்டு இன்ச்சு கூட இல்லையே, ஒன்றரை இன்ச்சு தானே இருக்குது. நான் பிள்ளையார் மூக்கு இவ்வளோ நீ இவ்வளோ நீட்டு கேட்டேன் இல்லைங்களா? நீங்கள் என்ன சொன்னீங்க, இல்லை இவ்வளோ நீட்டு தான் தர முடியும் நீங்கள். இப்போ என்னடானா இந்த குரங்கு மாதிரி பிள்ளையார்னு சொல்லிட்டு குரங்கு மாதிரி ஒரு பொம்மை கொடுத்தீங்களே, இதில் இவ்வளோ நீட்டு தானே இருக்குது மூக்கு, என்னையா நீங்கள் பண்ணுற வேலை அப்படின்னா, ஏங்க மூக்கு மூணு இன்ச்சுலாம் நல்லா இருக்காது சரிங்களா, ஒன்றரை இன்ச் தான் வரும், அதான் அழகாக இருக்கும். அப்படி என்ன பண்ணுறாரு, ஒரே அடி அடிக்கிறாரு. ஏயா மேஸ்திரி வேலை செய்ய சொன்னால் ஒரு மட்டம் பார்க்க தெரியல, நூல் பிடிக்க தெரியல, ஆனால் வாய்க்கடியே சட்டம் மட்டும் பேசுகிறீங்களே, என்னையா நியாயம்? சரி, இவங்ககிட்ட இது மாதிரி பேச முடியாது, பூசு வேலை மேஸ்திரிக்குத்தான் தெரியும் என்று இருந்து விட்டேன் இல்லையா? நாம் என்ன பண்ணோம், ஒரு தப்பு பண்ணா, டேய் வீட்டில் இருக்க அந்த காசு எடுத்தியா, அந்த முறுக்கு தண்ணியா? இல்லைம்மா நான் ஒன்று தாம்மா எடுத்தேன், நாலு பாக்கெட்டில் இருக்கோம் இல்லையா, ஒன்று தாம்மா இருப்போம், ஒன்று தான் எடுத்தோம், மற்றெல்லாம் அங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லாமல்ல. அப்போ என்ன பண்ணுவோம், அம்மா திட்டுவாங்க, அடிப்பாங்க. நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டா என்ன பண்ணுவோம், இல்லை இல்லை அப்படின்னு நம்ம பூசி முழுவோம் இல்லை, டேய் பூசி முழுவாதுரா அப்படின்னு வீட்டில் சொல்கிறாங்கல்ல. அப்போ மேஸ்திரியினுடைய வேலை பூசி முழுவக்கூடிய வேலை இல்லையா? அப்போ பூசுகிற வேலை மேஸ்திரிக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, அந்த வீட்டுக்காரு கஷ்டம் அமைதியாக விட்டுட்டாரு. அப்போ ஒரு வீடு கட்டக்கூடிய கஷ்டத்தை ஒரு தொழிலாளிகளுக்கு நடுவில் கூடிய படக்கூடிய பாடை இல்லையா, நாம் இப்படி ஒரு கதையாக எழுத முடியும். உங்களுக்கும் நிறைய அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குல்ல, உங்கள் வயசுக்குள்ளே இருக்குல்ல.
நம்ம அந்த சிப்ஸ் பாக்கெட் கதை மாதிரி. அப்போ நாமளும் அது மாதிரியான கதைகளை எழுத பழகணும். கதைகள் அடுத்தவங்களுடைய கதைகள் சொல்கிறதுக்கு பதிலாக நாமளே கதை எழுதுனா நமக்கு இன்னும் திறமை கூடுதலாக இருக்கும் இல்லையா? நம்ம இன்னும் நிறைய சாதிக்கலாம், செய்யலாம்ல. அப்போ நாமளே கவிதை எழுத பழகணும், நாமளே கதை எழுத பழகணும், நாமளே சின்ன சின்ன விளையாட்டுகளில், சரிங்களா, எல்லா துறை ஈடுபாடுகளையும் அதிகமாக வளர்த்துக்கணும். இது எல்லாமே இரண்டாம் பட்சம். நமக்கு ஃபஸ்ட் இது படிக்கிறது. திருக்குறளில், தமிழில், இங்கிலீஷ் போயம்ஸில் இதெல்லாம் வந்து என்ன சொல்லி கொடுக்குறாங்க, அறிவியலில் என்ன கண்டுபிடிக்கிறாங்க, சரிங்களா, என்னென்ன விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குன்னு நம்ம இப்போயே படிக்கிறப்ப நம்ம என்ன பண்ணோம், புரிஞ்சுக்கணும். இந்த குறள் என்ன பொருள் சொல்லுது, எதை நமக்கு கற்றுக் கொடுக்குது அப்படின்றத நம்ம மனசுக்குள்ளே நினப்பாக வச்சுக்கணும் இல்லையா? அதுதான் நம்ம படிக்கிறதுக்கான உண்மையான அடையாளம். எல்லோரும் படிப்பீங்களா? சரிங்களா? படிக்கணும். இலக்கியம்ன்றது படிக்கிற விஷயன்றது நம்ம படிக்காமே வெறும் வாய் விஷயம் தான் ஆகும். வெறும் வாயாக இருந்தால் வெறியேறி போகும். ஏதாவது நமக்கு ஒரு ஸ்நாக்ஸ் தின்பண்டம் சாப்பிடலான்ற மாதிரி தோணும்ல, அது மாதிரி தோணும் போது இலக்கியத்தை எடுத்து வாயில் போட்டு படிச்சிங்கன்னா, மெல்லிங்கன்னா உங்களுக்கு படிக்க படிக்க இன்னும் அதிகப்படியான படிக்கக்கூடிய வெறியேற்றம். ஒரு முறுக்கு சாப்பிட்டேன் இல்லையா, திரும்ப திரும்ப ரெண்டாவது முறுக்கு மூணாவது முறுக்கு சாப்பிடணும்னு தோணுதில்ல. சாப்பிடாம இருந்தாலும் முறுக்கு வேணும்னு வாய் வெறியேறி போகும். சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் மென்னுட்டே இருந்தாலும் இன்னும் இன்னும்னு சொல்லிட்டு அதிகப்படியாக வெறியேறும். மெல்லக்கூடிய இந்த நினப்பை நமக்கு இலக்கியம் அதிகப்படியாக கொடுக்கும். இந்த இலக்கியம் நம்முடைய வாழ்க்கையை தான் திரும்ப திரும்ப பேசி பேசி நமக்கு எப்படி வாழணும், எப்படி பழகணும், யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படி எல்லா வகையான அறிவையும் இந்த இலக்கியம் கொடுக்கும் இல்லையா? இந்த வாழ்க்கை இருக்குல்ல, நம்ம நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், எப்படி படித்து பெரிய ஆளாகுமா, சரிங்களா, அப்பா அம்மாவை பார்த்துக்குமா, அக்கா தங்கச்சியோட நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் கூடலாம் நல்லா பழகுமா அப்படின்னா மனசுக்குள்ளே ஏதோ நினப்பு தோணும்ல. இதெல்லாம் எது கொடுக்கும்னா நம்ம மனசுக்குள்ளே நம்ம மேலே நம்ம வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை தான் கொடுக்கும். ஆனால் அந்த நம்பிக்கை எது கொடுக்கும்? புத்தகங்கள் கொடுக்கும். சரியா? இந்த ஜென்மத்தில் நாம் பிறந்து ஒரு மனுஷனாக மட்டும்தான் வாழ முடியும். நான் பாருங்கள், ஒரே ஒரு ப்ரொஃபஸர், ஒரே ஒரு வாத்தியாரை மட்டும்தான் வாழ முடியும்னா, சரிங்களா, நான் வேற ஒரு புக்கு நாவல், பெரிய ஒரு நாவல் படித்தா, எந்த நாவல்? இப்போ சிதைவுகள், சினுவா அச்சபி அப்படின்னு ஒரு தென்னாப்பிரிக்கா எழுத்தாளர் வந்து சிதைவுகள்னு ஒரு நாவல் எழுதுறார். ஒரு பெரிய கதை, சரிங்களா? அந்த கதையில் என்ன சொல்கிறான்னா, அந்த மலையில் வாழக்கூடிய பழங்குடி மக்கள் படக்கூடிய அந்த அவஸ்தைகளை எல்லாம் ரொம்ப காலகட்டத்துக்கு முன்னாடியே எழுதியிருக்கார்.
புரியுதுங்களா? அப்போது நான் ஒரு பேராசிரியராக வேலை செய்யும்பொழுது எனக்கு இந்த வாழ்க்கை மட்டும் தான் தெரியும். ஆனால் அந்த நாவலை படித்தா எனக்கு நான் ஒரு பழங்குடி மக்களாகவே ஒரு மலையில் வாழக்கூடிய வாழ்க்கை. நம்ம ஒரு சினிமா பார்க்குறப்ப நமக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்குள்ள தெரியுது இல்லை இல்லையா? நாமளே ஹீரோவாய் குத்துறோம், சண்டை போடுறோம், பாட்டு போடுறோம், எல்லாம் செய்கிறோம்ல. நமக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, ஒரு கதையை நாம் அந்த ஒரு ஹீரோவாகவே வாழ்ந்து முடிக்கிறோம்ல. அதே மாதிரி ஒரு பழங்குடி மக்களுடைய கதையை, இல்லை ஒரு காடு படித்தா காட்டில் எப்படி மக்களாக வாழ்வாங்களோ அந்த கதையை, இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் இந்த நாவல் வழியாக கற்றுக்கிட்டு கதைகள் மூலிமா நம்ம என்ன பண்ணலாம், நாமளே இன்னொரு பிறவியாக ஒரே ஒரு ஆயுளில் ஒரே ஒரு பிறவியில் நம்ம வேறு வேறு ஜென்மங்களா வேறு வேறு மனுஷங்களா வாழ்ந்து ஒரு நூறு வருஷத்தினுடைய வாழ்க்கையை நாம் ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் கூட வாழணும்னா நமக்கு ஒரே ஒரு வழி புத்தகங்கள் தான். சரியா? ஆனால் அந்த புத்தகங்கள் நிறைய படிங்க. நிறைய புத்தகங்களை படிச்சுட்டு வந்து அடுத்த புத்தக கண்காட்சி நம்ம சந்திக்கிறப்போ நீங்கள் நிறைய கதைகளையும் கவிதைகளையும் பேசணும், எழுதணும். சரியா? படிக்கலாமா? சரி. புத்தகங்கள் நம்மளை வாழ்விக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களுக்கு வாழ்த்துதலோடு விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.